ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முதியவர் ஒருவர் மாதம் மாதம் எழுநூறு ரூபாய் மின் கட்டணம் மட்டுமே செலுத்தி வந்த அவர் திடீரென்று மின் கட்டணம் நூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் வந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ஹாப்பூர் நகரில் சாம்ரி கிராமத்தில் வசித்து வருபவர் ஷமீம். ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த இவரின் வீட்டிற்கு ஐநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை மட்டுமே இதுவரை மின் கட்டண பில் வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று அவரது வீட்டிற்கு வந்த மின்சார கட்டணத்தை கண்டு அந்த முதியவர் அதிர்ச்சி அடைந்தார். அவரின் வீட்டிற்கு வந்த பில்லில் நூற்றி இருபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த கட்டணத்தை செலுத்த தவறிய நிலையில் அவரின் வீட்டுக்கு வழங்கிய மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிய அந்த முதியவர் மின்துறையிடம் முறையிட்டுள்ளார். இது குறித்து அந்த முதியவரிடம் கேட்டபோது அவர் கூறியது, நான் இந்த கட்டணம் குறித்து புகார் தெரிவிக்க மின்சார அலுவலகம் சென்றேன். அங்கு யாரும் என்னுடைய குறையை கேட்கவில்லை. இந்த தொகையை என்னால் எப்படி செலுத்த முடியும்? பொதுவாக என்னுடைய வீட்டுக்கு மின்சார கட்டணம் எழுநூறு ரூபாயிலிருந்து எட்நூறு ரூபாய் வரை வரும். ஆனால் இம்முறை மின்சார அதிகாரிகள் என் வீட்டிற்கு கட்டணம் தராமல் மொத்த ஊருடைய கட்டணத்தை எனக்கு மின்சார கட்டணமாக அனுப்பி வைத்துள்ளனர் என்று தெரிவித்தார். இதற்கு விளக்கமளித்த மின்சாரத்துறை துணை பொறியாளர், இது தொழில்நுட்ப கோளாறினால் ஏற்பட்டுள்ளது, இதை சரி செய்து அவருக்கு உரிய மின் கட்டணத்திற்கான ரசீது வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.